3000, 3000, 3500 ரூபா இருக்குது. 3500 ரூபாய்.
600 ரூபா.
600 ரூபாய், 700 ரூபாய், 800 ரூபாய், 900, 4100, 4100 ரூபாய், 200 ரூபாய், 4200, 4200 ரூபாய், 4250 ரூபாய், 500 ரூபாய், 4500, 4500 ரூபாய், 600 ரூபாய், 700 ரூபாய், 4700, 4700 ரூபாய், 4700, 700, 4700, 4700, 4700, 800 ரூபாய், 4800, 900 ரூபாய், 900, 4900, 4900, 4900, 4900 ரூபாய், 4900, 4900, 4900 கேள்வி இருக்கா? 950 ரூபாய், 4950, 4950 ரூபாய், 4950 ஒன்றாம் தரம், 4950, 4950, 4950 ரெண்டாவது தரம், மூணாவது தரம் மல்லிகா.